இப்ப அடுத்த கேள்வி வந்துருது. என்ன கேள்வி? பாசிட்டிவ் எனர்ஜினா என்ன சார்? நல்ல எண்ணங்கள். நீங்க நல்ல எண்ணங்கள் இது வரைக்கும் இல்லையா இப்போ உங்கள்கிட்ட? அப்புறம் ஏன் அப்படி சந்தோஷமா இல்லைங்கிறீங்க, வருத்தமா இல்லைங்கிறீங்க? அதுதான் சார் புரியல. இது வரைக்கும் எனக்கு தெரியும் சார், அந்த அம்மா சொன்ன மாதிரி இது வரைக்கும் தெரியும் சார், அதுக்கு மேல எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்மளுடைய எண்ணமானது ரொம்ப வேகமா, சார் பணம் சம்பாதிக்க கூப்பிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்டோரியை சொல்லி எங்கேயோ கூப்பிட்டு போறீங்கன்னு நினைக்காதீங்க. பணம் சம்பாதிப்பதற்கு பணத்தை நோக்கி நாம் பயணிக்க கூடாது. நம்மை நாம் தெளிவாக்கி கொண்டால் பணம் நம்மை தேடி ஓடி வரும். அந்த ரகசியத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ரைட். அப்போ நம் மனதை நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கு அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜியா மாத்தணும். எதெல்லாம் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லுங்களேன். உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு எனர்ஜி வந்து சந்திரமுகியா நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்க, நான் நினைக்கிறேன் அப்படின்னா என்ன என்ன நடந்தா நீங்க சந்திரமுகியா மாறுவீங்க? சந்தோஷத்துல, நெகட்டிவ்ல இல்ல, பாசிட்டிவ் எனர்ஜில என்ன பண்ணா நடக்கும் சொல்லுங்க? ஏதாவது பழம் வாங்கி கொடுத்தா, ஏதாவது பூ வாங்கி கொடுத்தா, கொடூரம். சரி, ஏதாவது ஸ்வீட் வாங்கி கொடுத்தா, ஏதாவது நல்ல பாட்டு பாடினா, சந்திரமுகி பாட்டு பாடினா. மலர் மேடத்துக்கு ஒரு விஷயத்துக்கு தலையாட்டிட்டாங்க. எதுக்கு ஆட்டினாங்கன்னா, சார் நல்ல பாட்டு பாடினா நான் சந்தோஷமாயிடுவேன் சார். சூப்பர், குட். மலர் மேடத்துக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கே தெரியாம ஒரு விஷயம் இருக்கு, இவங்க சொன்னது உங்களுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சில நேரங்கள்ல சில பாட்டை கேட்கும் போது மை மறந்து உட்கார்வீர்கள். அதாவது சில நேரங்கள்ல சில பாட்டு மருந்தாவே மாறும் நமக்கு. கனத்த மனதோட இருப்போம். அந்த பாட்டை கேட்டவனே அப்படியே ரிலாக்ஸ் ஆகும் மைண்டு. பாடல்கள் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய பங்கு எடுத்திருக்கு. அதை பத்தி பேசினா ஒரு நாள் பேசுவேன், அதை விட்டுருங்க. ரைட். இப்போ மேடத்துக்கு பாட்டு கேட்டா ஹாப்பி ஆயிடும். கட்டுங்களா மேடம்? கண்ணீர் வருதா மேடம்? வரல, வந்து அழுதுங்க மேடம். அதெல்லாம் தடுத்து நிறுத்தாதீங்க மேடம். அது ஏன்னா வேர்க்குது மேடம் கண்ணு, அதான் பார்த்தேன். ரைட், சந்தோஷமாயிட்டாங்க, வேற எதுவும் இல்லை. ஒரு மனிதன் சந்தோஷமான என்னங்க வெளில வரும்? அவ்வளவுதான் எண்டு. அதெல்லாம் கோவப்பட்டால் அதான் வரும், அது வேற பிரச்சனை. கோவப்பட்டால் அதான் வரும், அடுத்தோட அடிச்சுட்டு வருவீங்க. ரைட்டுங்களா? அப்போ சந்தோஷப்படுவதற்கு நல்ல மியூசிக் கேட்டா உங்களுக்கு சந்தோஷமா வருமா மேடம்? அப்ப நீங்க என்ன தெரியுங்களா பண்ணணும்? நீங்க டேட்டு போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். காலையில ஒரு பாட்டு, நைட்டு ஒரு பாட்டு. பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க, என்னோட வார்த்தையை நல்லா கவனிங்க. காலையில ஒரு பாட்டு, நைட்டு ஒரு பாட்டு. காலையில எத்தனை மணிக்கு சார்? அப்பா எத்தனை கேள்விடா, முடியல. ரைட். காலையிலன்னா பெட்டை விட்டு நீங்க எந்திரிக்கிறீங்கல்ல, எந்திரிக்கும் போதே ஏதாவது பஞ்சாயத்தோட தான் சார் எந்திரிப்போம். ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, குடும்பத்தோட இருக்கிறவங்க இதெல்லாம் அனுபவிச்சே ஆகணும். ரைட். அப்போ காலையில எந்திரிச்ச உடனே சரிங்களா, எந்திரிச்ச உடனே நீங்க கேட்க வேண்டிய காலை கடன்லாம் முடிச்சுட்டு உங்களுடைய முதல் செயல் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்கணும்.
First point, ரைட்டுங்களா? ஏன்னா நம்ம மனதை நம்ம தயார்படுத்துறோம். இப்போ எதுக்கு? நெகட்டிவ் எனர்ஜில இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி தூக்கிட்டு போறோம், ரைட்டுங்களா? அப்படின்னா பேசிக்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இதெல்லாம் முடியிற காரியமா சார்? முடிஞ்சாதான் துட்டு வரும். துட்டு வேணும்னா நீங்க முயற்சி பண்ணிக்கங்க, இதுக்கப்புறம் உங்க இஷ்டம் தான், ரைட்டுங்களா? ரைட். அப்போ இந்த மனதை மாற்றுவதற்கு நம்ம பாட்டு கேட்கணும் மேம். காலையில எந்திரிச்ச உடனே. ரெண்டாவது சாயந்தரம்னு சொன்னேன், அது எப்போ, அது என்ன நேரம் அப்படின்னா நீங்க படுக்க போறீங்கல்ல, எங்களுக்கு எல்லாமே தெரியும் சார், இதான் பிரச்சனையா எங்களுக்கு. எங்களுக்கு எல்லாம் தெரியறதுனால எதை செய்யறதுன்னு தெரியல, பிரச்சனையே இதான். ஷோ அப்பா, நான் சொல்றதுக்கு விடையெல்லாம் வந்துடுது, ஆனா நான் செய்ய மாட்டேங்கிறேன், அதான் பிரச்சனை. ரைட், சேலஞ்சிங் அதில் தான் இருக்கு. ரைட். அப்ப இரவு படுக்கும் நேரத்தில் பெட்ல போய் படுக்க போறீங்க, படுத்த பிறகு உங்க காதுல ஒலிக்க வேண்டியது அந்த இனிமையான பாட்டு. ஒன்றும் இல்லை மேடம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த மந்திரத்தை மட்டும் செஞ்சுட்டே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாய்ஸ் பண்ணுங்க கம்பெனி நம்பருக்கு. என்ன நடந்திருக்குன்னு மட்டும் யோசிங்க. உங்க மனசு எந்த அளவுக்கு உற்சாகமா இருக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க. இது ஒரு என்ன, நீங்க போய் பாருங்க நேர்ல எப்படி குத்து விடுதுன்னு மட்டும் பாருங்க.
ஓடிய போறாங்க, பாட கேட்டு ஓடிய போறாங்க.
எனர்ஜி குத்து, இப்போ ஒரு தடவை குத்து வாங்கிக்கிங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் ஒரு குத்து வாங்க, அதோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க, சரிங்களா? ரைட், உண்மையாவே இந்த சேஞ்ச் வரும். ரைட், இப்போ வருங்களா மேடம்? வரும் மேடம். மைண்ட் எல்லாம் ரிலாக்ஸ் எல்லாமே எங்களுக்கு தெரியுது, ஆனா பணம் மட்டும் தான் வர மாட்டேங்குது. ரைட், ஓகே. ஃபர்ஸ்ட் பாட்டுங்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கக்கூடிய விஷயம். நீங்க எல்லாருமே புரிஞ்சுங்க. இது நான் பாட்டே கேட்டதில்ல சார், நீ கேளுங்க, சரிங்களா? சில நேரங்கள்ல நமக்கு தெரியாமலே சில பாடுகளை நம்மளே முணுமுணுத்துட்டே இருப்போம், சரிங்களா? இதெல்லாம் நம்ம மனதை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய பாடல்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் பாட்டு. நெக்ஸ்ட் வேற என்ன சார்? ஆறுமுகம் சார், நீங்க என்ன பண்ணுவீங்க? அருள் சார் சிரிச்சுட்டே இருக்கு, டக்குன்னு சிரிச்சிருவீங்க நீங்க. நம்ம என்ன கவலையே கிடையாது, வேற லெவல். நீங்க என் கூடவே இருங்க சார், இல்ல நான் உங்க கூடவே இருக்கேன் சார். ஆமா சார், ரைட் சார். சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்கயா, பைத்தியக்காரன் சொல்லுவோம். பரவாயில்ல சார், அதுக்கு சிரிப்பா சார் நாங்க. சூப்பர். அப்போ மனம் விட்டு சிரிப்பது என்பது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ரைட், நல்லா புரிஞ்சுங்க. மனம் விட்டு சிரித்தால் பாசிட்டிவ் எனர்ஜி. இங்க நல்ல ஜோக் ஓடிட்டு இருக்கும். நான் நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்களேன், எல்லாரும் உங்களுக்கு கரெக்டான பாயிண்ட் எடுத்து கொடுத்துருங்க. இங்க பாருங்களேன், நான் வேதனையோட இருக்கேன் சார். பாருங்க, நான் மட்டும் சந்தோஷமா இருந்துட்டேன்னு வச்சுங்க, உங்களாலே சந்தோஷப்படுத்திடுவேன் சார். ஒரு பாயிண்ட். ஆமாவா? இது தப்பு. இந்த பாயிண்ட் பாருங்க. எனக்கு மட்டும் ஒரு கோடி ரூபாய் நீங்க பணம் வருதுன்னு வச்சுங்க, இந்த ஊருக்கே கூப்பிட்டு சோறு போட்டுருவேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். எனக்கு மட்டும் இந்த திறமை இருந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த நாட்டையே தலைகீழா மாத்திடுவேன் சார்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், நீங்க எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது செஞ்சாதான் இது நடக்கும்.
நல்லா புரிஞ்சுங்க. எப்படி நீங்க மன வருத்தத்தோடு சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் சாத்தியமில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? நீங்க சந்தோஷப்பட்டிருக்க ஃபர்ஸ்ட் வாய்விட்டு சிரிச்சிருங்க, உங்க மனசு மாறிடும். ரிவர்ஸ் ஃபார்முலா இங்க உங்க லைஃப்ல ஏதாவது சாத்தியப்படுத்தணும், ரிவர்ஸ் ஃபார்முலா நம்ம யோசிச்சாகணும் இந்த விஷயத்த, வேற வழியே கிடையாது. கரெக்டுங்களா? அப்போ நம்ம மனதை சந்தோஷப்படுத்துவதற்கு இரண்டாவது ஆயுதம் என்ன? சிரிப்பு. நரசிம்மராவோட தங்கச்சியாவோ அண்ணனாவோ இருக்காதீங்க. ஒரு ரூபா கூட குறைய போறது இல்ல. உங்க அழகுல ஒரு பர்சன்ட் கூட குறைய போறது இல்ல. உங்க வெயிட்ல ஒரு பர்சன்ட் கூட குறைய போறது இல்ல சிரிக்கிறதுனால. இல்லையா bro? Right. அப்ப சந்தோஷமாக இருப்பது, மனதை இன்முகத்தோடு வைத்துக் கொள்வது உங்கள் மனதுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.